தீதா வசவ னுபவிக்க மண்ணிலும் விண்ணிலும்செந் தீதா வசவ னியாயஞ்செய் வேதிய ரேதியங்காத் தீதா வசவ னிமலர்செல் வாசா கிரவசத்த தீதா வசவன் புறப்பா ரெனுமுத்தி சித்திக்கவே. சித்திக்கத் தத்துவ ருத்திர பாலக செச்சைகுறிஞ் சித்திக்கத் தத்துவ ரத்தியின் மாவென்ற சேவகவி சித்திக்கத் தத்துவர் வாய்மொழி மாதர்க் கெனுந்திணைவா சித்திக்கத் தத்துவ ருத்தப் படாதுநற் சேதனமே. சேதனந் தந்துறை யென்றுமை செப்புங் குறுந்துறைக்காற் சேதனந் தந்துறை யல்லிமன் வாவி செந்தூர்கருத சேதனந் தந்துறை யென்றறி யார்திற நீங்கிநெஞ்சே சேதனந் தந்துறை மற்றுமுற் றாடித் திரிகைவிட்டே. திரிகைலா யிர வெல்லாழி மண்விண்ட ருசிரபாத் திரிகைலா யிரவா நந்த நாடகி சேரிமகோத் திரிகைலா யிர மிக்குமைந்தா செந்திலா யொருகால் திரிகைலா யிர கோடி சுற்றோடுந் திருத்துலமே. திருத்துள வாரிகள் போதுடன் சேண்மழை தூங்கு சங்க திருத்துள வாரிதி கண்டுயிலா செயன்மாண்ட சிந்தை திருத்துள வாரன்னை செந்தூ ரயனல் செம்மேனி யென்பு திருத்துள வார்சடை ஈசர் மைந்தா வினி செற்றை நல்கே. செற்றைய வாவி கலையில் வல்வா யிடை சேட நிற்க செற்றைய வாவி பருகுஞ் சிகாவள செங்கை வெந்தீ செற்றைய வாவி விடுகெனுச் செல்வ நின்றாள் அணுக செற்றைய வாவி னுயிர் வாழ்வின் இயலஞ் சீர்பினுமே. சீர்க்கை வனப்பு மலர்வேங்கை யானவன் செஞ்சிலையோர் சீர்க்கை வனப்புனிதத் தவவேடன் றிணைவளைக்குஞ் சீர்க்கை வனப்புன மதுருக் காட்டிய சேய்தமிழ்நூற் சீர்க்கை வனப்பு நிமிர்சடையோன் மகன் சிற்றடிக்கே. சிற்றம் பலத்தைய ரன்பு நெய்நூற்றிரி சிந்தையிடுஞ் சிற்றம் பலத்தை வரஞான தீபமிட் டார்க்குப்பரி சிற்றம் பலத்தை யருளும் செந்தூரர் பகைகுலமா சிற்றம் பலத்தைப் பதவரந் தோளிலுந் தீவரமே.
தீவர கந்தரிதாம் பகிராருற வான செம்பொன் தீவர கந்தரியா நொந்த போதினிற் செற்றையவிந் தீவர கந்தரி சிந்துரை பாக சிவகரண தீவர கந்தரி புதீருனதடி சேம நட்பே. சேமர விக்கம் படையாக வீசுப தேச முன்னூர் சேமர விக்கம் பலந்தருவாய் செருவாய வெஞ்சூர் சேமர விக்கம் திரித்தாய் வருத்திய வன்றிரன்றல் சேமர விக்கம் புயவாழி விண்டிரை தெண்டிரையே.